நூற்றி அறுபத்தி நாலு. சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா யஜ்ஞப்ரியா யஜ்ஞகர்த்ரி யக்ர யஜமான ஸ்வரூபிணி. சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா. சம்சாரம்னா நம்ம இருக்கக்கூடிய உலகத்தில் இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு, இது சம்சாரம்னு பேர். திருப்பி திருப்பி வந்துன்னு இருக்கு. அதில் நிர்மக்ன நல்லா ஆழமாக உள்ள முங்கி இருக்கிற அவனுக்கு சமுத்தரண பண்டிதா, அவனை காப்பாற்றக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவள் அப்படின்னு அர்த்தம். யஜ்ஞப்ரியா யஜ்ஞகர்த்தி, அதான் யஜ்ஞம் யாகம் வித்தியாசம் சொன்னேன். யஜ்ஞப்ரியா யஜ்ஞ கர்த்ரி எஜமான ஸ்வரூபிணி. பகவத்கீதையிலே இருக்குது யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்தில் லோகோயம் கர்மபந்தனஹான்னு இருக்குது. அதை எடுத்துக்கலாம் இங்கே. அது மாதிரி மாத்திரம் இல்லை, ஈசாவாசிய உபநிஷத்துலேயும் வரும் அது. யஜ்ஞம் அப்படின்னா மற்றவாளுக்கு செய்கிறது தான் யஜ்ஞம், யாகம் நமக்கு செய்கிறோம். அது எங்கே இதில் வருது? ஈசாவாசியில் முதல் மந்திரம் ஈசாவாசியம் இதம் சர்வம் எத்கிஞ்சித் ஜெகத்யாம் ஜெகது தேன தெக்தேன புஞ்சீதாக மாகிருதா கசித்தனம்னு மந்திரம். ஆரம்பமே அப்படிதான். கஸ்யசித்னுக்கு பகவத்பாதால் கமெண்ட்ரி. சாதாரணையாக சம்ஸ்கிருதத்தில் கஸ்யசித் சொன்னால் இன்னொருத்தனோடுன்னு அர்த்தம். அது பிளெயின் மீனிங் பார்த்தீங்கன்னா ஈசாவாசியம் இதம் சர்வம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் பூரா பகவானோடு. ஈசாவாசியம் இதம் சர்வம் எத் கிஞ்சித் ஜெகத்யாம் ஜெகத், நமக்கு கொஞ்சம் தான் தெரியறது. சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்கிறான் இது மாதிரி எத்தனையோ உலகங்கள் இருக்குது, எத்தனையோ சூரியன் இருக்குது, ஆயிரக்கணக்கான சூரியன் நமக்கும் தெரிய மாட்டேங்குது, ஒன்று தான் தெரியுது, அதே சரியாக தெரியலை. அதுதான் நம்ம ஞானம். அது மாதிரி எத்தனை இருந்தாலும் சரி அத்தனையுமே பகவானோடு தான். யஜ்ஞா இது இருக்கிறது பூரா ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் எத் கிஞ்சித் ஜெகத்யாம் ஜெகது, நமக்கு தெரியுது ரொம்ப கொஞ்சம்தான். அதனால் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தேன தெக்தேன புஞ்சீதாக, தெக்தேன புஞ்சீதாக, அது வேண்டான்னு சொல்லி அதை அனுபவிக்கணுங்கிறார். தெக்தேன புஞ்சீதாக மா கிருதா கஸ்ய சித்தனம், இன்னொருத்தனோட ப்ராப்பர்ட்டிக்கோ இல்லை சொத்து சுதந்திரத்துக்கோ ஆசைப்படாதே. இது சாதாரண மீனிங். ஆனால் பகவத் கமெண்ட்ரியில் எப்படி எழுதலை. கஸ்ய சித் இத்யுக்தே, கஸ்ய சித்னு சொன்னால் ஸ்வசிய பரஸ்யஜான்னு விட்டார். நம்மோட ப்ராப்பர்ட்டியும் உன்னோட ப்ராப்பர்ட்டி இல்லை, வேறு ஒருத்தனோட சொத்தும் உன்னோட சொத்து இல்லை. அது எப்படி சார் நான் சம்பாதிச்சதாச்சே இது சொன்னேன், அது அவரோட தான் நீ எடுத்து வச்சுருக்க. அவ்வளோதான். பொசேஷன் இருக்குது, ஓனர்ஷிப் இல்லை. பகவத் பாதால் கமெண்ட்ரி இதில் ஸ்வசிய பரஸ்யதா, இன்னொருத்தனோடு இல்லவே இல்லை, நம்மோடு இருக்காதுன்னு கேட்டால் அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டார். ஏன் எல்லாம் பகவானோட ஈசாவாசியம் இதம் சர்வம், ஸோ அதனால் இல்லை. பத்தாவது அத்தியாயம் பாருங்க கீதையில், இதே தான். அது பூரா விபூதி யோகம் இருக்கிறது பூரா பகவானோடு தான் சொல்லிகிட்டே வர்றார். நாமெல்லாம் சரி கையில் வச்சுட்டோம்னா அந்த சமயத்துக்கு கொடுத்து வச்சுருக்கா. எதுக்கு கொடுத்து வச்சுருக்கா? பாக்கி உள்ள வாழ்க்கை உபகாரம் பண்ணுறதுக்கு, நமக்கு முன்னேற்றத்துக்கும் கொடுத்து வச்சுருக்கா. இதை அனுபவிக்கிறதுக்கோ இல்லை என்னோடு வந்து தம்பட்டம் அடிக்கிறதுக்கோ கொடுக்கல. ஏன் அடிக்க முடியாது, யாரோட ப்ராப்பர்ட்டியில் என்ன மாட்டி இருக்குது. அதனால் பத்தாவது அத்தியாயம் எடுத்துக்கணும். அது வந்து விபூதி யோகம். அந்த விபூதி தான் இது. அப்போ ஓனர்ஷிப்பு கிடையாது, எல்லாம் பொசஷன் தான். பொசஷன் தான் ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துவிடும். எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாம்னு கணக்கு இருக்குது, எப்படி வச்சுக்கணும்னு இருக்குது, யார்கிட்ட அதை ஒப்படைக்கணும்னு கணக்கு இருக்குது. நாமே எடுத்துவிட்டா என்னாகும்? யாராவது கொடுத்துட்டு போனதை நான் திருடின மாதிரி ஆகிடும், என் பேரில் குத்தம் வந்துவிடும். அதனால் நான் am only holder of that. எது கையில் இருந்தாலும் அது ஞானமாகட்டும், இல்லை பதவியாகட்டும், பணமாகட்டும், எது வேணால் இருக்கட்டும், இது வந்து நம்மகிட்ட தற்காலமாக கொடுத்து வச்சது நான் வச்சுட்டு இருக்கேன், பாதுகாத்துட்டு இருக்கேன். யாரோட ப்ராப்பர்ட்டி இது, அது யார் வரும்போது அந்த ஆள் வரும்போது கொடுத்துடணும், எங்கிட்ட இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஸ்தோத்திரப்பிரியா ஸ்துதிமதி ஸ்ருதி சம்ஸ்துத வைபவா மனஸ்வினி மானவதி மகேஷி மங்களாகிருதி. ஸ்தோத்திரப்பிரியா, நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம படிக்கிறோம், அதனால் அம்பாள் வந்து சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்கிறா ஸ்தோத்திரப்பிரியா. இந்த ஸ்தோத்திரங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், இல்லாத சொல்கிறது ஸ்தோத்திரம் கிடையாது. குணினிஷ்ட குண அபிதானம் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்துக்கு டெபினிஷன் என்னன்னா, ஒருத்தர்கிட்ட என்ன குணம் இருக்கோ அதை சொல்லறது ஸ்தோத்திரம், இல்லாத சொல்கிறது இல்லை. குணினிஷ்ட குண அபிதானம், அதுதான் ஸ்தோத்திரம். ஏன் அதை சொல்லணும் இருக்கிறத அப்படின்னா, அப்போ தான் அந்த வைசிஷ்டியம் தெரியும். எதனால சொல்லணும்னு கேட்டால் நாலு பேருக்கு தெரிஞ்சால் தான் ஓஹோ இப்படியெல்லாம் விஷயம் இருக்கா, அப்போ அதில் நமக்கு ஒரு ஆசக்தி வரும். இல்லைன்னா என்னன்னே தெரியாது. அதுக்கு தான் ஸ்தோத்திரம். பகவானை நம்ம போய் ப்ரைஸ் பண்ணுறதே கிடையாது, அவருக்கு யாரோட ப்ரைஸும் தேவை கிடையாது. நமக்கு ப்ரைஸ் பண்ணுறதுக்கு சாமர்த்தியம் கிடையாது, எபிலிட்டியும் கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறோம்னா இருக்கிறத சொல்லின்னு இருக்கோம். எந்த ஒரு ஸ்தோத்திரம் பார்த்தாலும் சரி, பகவானோட குணாதிசயம் தான் இருக்கே தவிர நம்ம ஒன்றும் சொல்லலை. அதனால் இருக்கிறத சொல்கிறோம். அப்போ ரியல் நேச்சர், உண்மையாக என்ன அதில் சத்தான விஷயம் அதை சொல்கிறோம், அவ்வளோதான் ஸ்தோத்திரம். ஸ்ருதி சம்ஸ்துத வைபவா. ஸ்ருதி ஸ்ருதினாக்கா வேதம். வேதத்தில் எத்தனை இருக்குது அம்பாளை பற்றி, நிறைய இருக்குது. அதில் குணங்கள், குணாதிசயங்கள், யார் யார் எப்படி ரஷ காப்பாற்றுறா, என்ன எது எப்படி அனுக்கிற புத்தி எல்லாம் சொல்கிறார். அப்போது ஸ்ருதியில் சொன்னாக்கா அதுக்கு மேலே அப்பீல் கிடையாது. நம்ம எதுக்குன்னு டெஸ்ட் எதுக்குன்னா வேதம் தான். நம்ம பேசும்போதே சொல்லுவோம், இது என்ன பெரிய வேதத்தில் சொன்ன விஷயமா அப்படின்னு சாதாரண கேட்போம். வேதத்தை சொல்லிட்டா அப்புறம் கேள்வியே கிடையாது. ஸ்ருதி. அப்போ ஸ்ருதி சம்ஸ்துத வைபவா, அதுலேயே சொல்லக்கூடிய வைபவத்தை உடையவள் அப்படின்னு. மனஸ்வினி ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது மனசை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறதான்னு அர்த்தம். அதுதான் நம்ம ப்ராப்ளமே.
மனசு கண்ட்ரோலில் இல்லைங்க தானே ப்ராப்ளமே. ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒன்று கேட்கணும்னா அது முடியறதில்லை. ஆயிரம் தாட்ஸ் வந்து ஒரு நடுவில் முடிய மாட்டேங்குது. அப்போ அதுக்கு அர்த்தம் மனஸ்வினி. அது நமக்கு உதாரணம் காட்டுறா. அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும். பகவத் அனுகிரகம், குரு அனுகிரகம் ஒரு ஸ்டேஜில் அது வரும். அப்போ தான் அந்த தத்துவமசிங்கிறதுக்கு அர்த்தம், மகா வாக்கியத்துக்கு அர்த்தம் வரும். ஸோ மனஸ்வினி. மானவதி அப்படின்னு இருக்குது. மானவதின்னா அத்தனை உண்டு ஒரு ஃபெயிம் அல்லது பிரசித்தி உள்ளவள்னு அர்த்தம். பிரசித்தினா பிரசித்தின்னா அந்த குணங்களை சொன்னால் நமக்கும் அந்த மாதிரி வரணும்னு ஒரு ஆசை வரணும். அதுக்கு தான் அது. பெரியவாளெல்லாம் ஏன் பண்ணுறா இதெல்லாம்னு கேட்டால் இந்த குணாதிசயங்கள்லாம் இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி காமிக்கிறா. அதுக்காக வேண்டி மானவதி அப்படின்னு போட்டிருக்காரு. மனசில் எது வருதோ அதுதான் நம்ம ஆக்டிவிட்டியில் வரும். இப்படியே நமக்கு மனசு அதிலேயே உட்கார்ந்து விட்டாக்கா ஆக்டிவிட்டி அந்த மாதிரி வரும். மனேவ மனுஷியானாம் காரணம் பந்த மோட்சயோ. எது செய்கிறதுக்கு மனசு தான் காரணம், நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். அப்போ இதே மாதிரி நம்ம ஒரு மனசில் திங்க் பண்ணிட்டு அப்படியே நினச்சிட்டு அதிலேயே உட்கார்ந்தோம்னா அந்த மாதிரி நமக்கு வந்து குணங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு மனஸ்வினி அப்படின்னு காட்டும். வியோமகேஷி விமானஸ்தா வஜ்ரிணி வாமகேஷினி பஞ்ச யஜ்ஞ பிரியா பஞ்சப்பிரேத மஞ்சாதி சாயினி. பஞ்ச யஜ்ஞ பிரியா போட்டு அஞ்சு விதமான யஜ்ஞங்கள். பிரம்ம யஜ்ஞம் ஒன்று, தேவ யஜ்ஞம் ஒன்று, பிதிர் யஜ்ஞம் ஒன்று, பூத யஜ்ஞம் ஒன்று, மனுஷ யஜ்ஞம் ஒன்று. அஞ்சு யஜ்ஞம். பிரம்ம யஜ்ஞங்கிறது என்ன? வேதத்தை படிக்கிறது பிரம்ம யஜ்ஞம். வேதத்துக்கு பிரம்மம்னு ஒரு பேர். அப்போ பிரம்ம யஜ்ஞங்கிறது வேதம். நம்ம சந்தியாவந்தனம் மாத்தியானம் பண்ணிட்டு ஒரு பிரம்ம யஜ்ஞம்னு ஒன்று பண்ணுவோம். அது பண்ணும்போது நாலு வேதத்தில் உள்ள முதல் ஒரு ஒரு மந்திரத்தை மாத்திரம் சொல்லி விட்டுவிடுவோம். ஏதோ அதாவது பண்ணுறோமேன்னு சந்தோஷப்பட வேண்டியதான். ஆனால் ஒரு குருட்டி உட்கார்ந்து அத்தியனம் பண்ணுறது பிரம்ம யஜ்ஞம். ஸ்டடி ஆஃப் வேதாஸ். வேதம்னா வேதம் மாத்திரம் போகாது, வேதத்தோட அர்த்தம் என்ன, பாஷ்யங்கள் என்ன சொல்லியிருக்கு, சாயணராகட்டும் இல்லை வித்யாரண்யராகட்டும் அவளை என்ன சொல்லியிருக்கா, அதை பற்றி ஒரு ஐடியா இருந்தாக்கா நமக்கு ஒரு லாபம். அதுக்கு வேண்டி பிரம்ம யஜ்ஞம். தேவ யஜ்ஞம்ங்கிறது எல்லா பூஜா காரியங்கள்லாம் தேவ யஜ்ஞம். பிதிர் யஜ்ஞம் யாரெல்லாம் பிதற்குள்ளோ வாழ்க்கை என்ன பண்ணணுமோ காலாகாலத்தில் அதெல்லாம் பண்ண வேண்டியது. பூத யஜ்ஞம் அதாவது எத்தனையோ மிருகம் பட்சி எறும்புலேருந்து பல ஜா ஜந்துக்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், அதெல்லாம் பூத யஜ்ஞம். மனுஷ யஜ்ஞம் அப்படின்னா யாருக்கு என்ன தேவையோ அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறது மனுஷ யஜ்ஞம். இந்த அஞ்சு சொல்லிருக்காரு, இதுதான் பஞ்ச யஜ்ஞம்னு பேர்.
இது பண்ணுறதுனால அம்பாளுக்கு சந்தோஷம் வருது. பஞ்ச யஜ்ஞ பிரியா, அவளுக்கு சந்தோஷம் வருதுங்கிறதுலாம் ஃபிகரேட்டிவ் தான். அவளுக்கு எப்பவுமே சந்தோஷம்தான். நம்ம அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு தூண்டுகோல். அம்பாளுக்கு இதனால சந்தோஷம் வருதுன்னா நம்ம அதை பண்ணுவோம், அதுக்காக வேண்டியது. அவளுக்கு என்ன சந்தோஷம்? எப்பவுமே சந்தோஷம்தான், சந்தோஷம் இல்லாமல் இல்லை. நமக்கு ஒரு தூண்டுகோல், இது பண்ணுறதுனால பகவான் சந்தோஷப்படுறார், பண்ணுறேன், நம்ம பண்ணுவோம் இல்லையோ, அதுக்காக வேண்டி. அப்போ பிரம்ம யஜ்ஞம்னு ஒன்று, தேவ யஜ்ஞம்னு ஒன்று, பிதிருக்கு யஜ்ஞம் ஒன்று, பூத யஜ்ஞம் ஒன்று, மனுஷ யஜ்ஞம்னு ஒன்று. இதுதான் பஞ்ச யஜ்ஞம் அப்படின்னு பேர். நம்ம முன்னாலே சொல்லிவிட்டேன், யஜ்ஞம் வேறு யாகம் வேறு. யாகங்கிறது உலகத்துக்கு பூரா உள்ளது, யஜ்ஞங்கிறது நமக்கு உள்ளது. இதான் வித்தியாசம். அது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கப்படாது. யஜ்ஞம் யாகம் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கீதையிலே யஜ்ஞார்த்தாத் கர்மணோனியத்தில் லோகோயம் கர்ம பந்தனஹா இந்த ரெஃபரன்ஸ் வருது. ஆனால் அங்கேயே எடுத்துக்கலாம், கீதையிலேருந்து இதுக்கு எடுத்துக்கலாம். இந்த கீதையில் இல்லாத ஒன்றுமே கிடையாது. அதுதான் ஒரு பாயிண்ட். எந்த சாஸ்திரத்துக்கு போனாலுமே ஒரு லைன் கீதையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் பகவத் பாதால் கமெண்ட்ரியில் எழுதுகிறேன், இதம் கீதா சாஸ்திரம் சகல வேதாந்த சாஸ்திரம் சங்கிரகபூதம். வேறு ஒரு வேதாந்தம் நீ படிக்கணும்னா கீதை மாத்திரம் படி, கமெண்ட்ரியோட படி, குருவிட்டு உட்காந்து படி, இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கோ. ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன் போட்டார், ஈஸியாக புரியாதுன்னு போட்டார். துர்விக்ஞே அர்த்தம், மண்டையோட சேர்த்தான் புரியும். எல்லாம் என்ன சார் புரியலையே புரியலையே, அதுதான் கீதையில் விஷயம். எல்லாத்துக்கும் முடுக்கு ஒரு முடிச்சு ஸ்லோகம்னு சொல்லுவாள். அங்கங்கே பார்க்கும்போது தெரியாது, முடிச்சு ஸ்லோகம் அது அந்த இடத்துல நின்றுடும், அதுக்கு மேலே நமக்கு புரியாது. அது யாராவது சொல்லி கொடுத்தா தான் புரியும். ஆனால் அப்படி தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அப்படி தெரிஞ்சு அதை பண்ணோம்னா அதே ஒரு பெரிய யஜ்ஞம், வேறு ஒன்றுமே பார்க்க வேண்டியதில்லை. ரிஷமுத்ரா சமாராத்யா திரிபுரா சீவசங்கரி ஞானமுத்ரா ஞானகம்யா ஞான ஞேய ஸ்வரூபிணி. தசமுத்ரான்னு இருக்குது, பத்து முத்திரை. இந்த முத்திரைங்கிறதெல்லாம் தந்திரம், தந்திர சாஸ்திரத்தில் உள்ளது. அதுக்கெல்லாம் ஒரு மீனிங் இருக்குது. பேச மாட்டா. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா நம்பூதிரிகள்லாம் அநேகமாக முத்திரை தான். மந்திரத்தை விட அவளுக்கு ஜாஸ்தி அதுதான். அவள் பூஜைகளை விட தந்திரத்தை தான் பண்ணுவாள். இந்த கையை காலை அப்படியெல்லாம் அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒரு முத்திரை. அதில் அது தெரிஞ்சவாளுக்கு தெரியும், இல்லாட்டா ஏதோ கையை காட்டலாம்னு நினச்சிட்டு போயிடுவா. எல்லாம் முத்திரை. அதெல்லாம் என்ன தசமுத்திரை? சர்வ சங்ஷோபிணி முத்ராங்கிறது ஒன்று, சர்வ வித்ராவிணி மந்திரா ரெண்டு, சர்வ ஆகர்ஷிணி முத்ரா மூணு, சர்வ வசங்கரி முத்ரா நாலு, சர்வோத்மாதினி அஞ்சு, சர்வ மகாங்குஷா ஆறு, சர்வ கேச்சரி ஏழு, சர்வ பீஜா எட்டு, சர்வ யோகி ஒன்பது, சர்வ திரிகண்டா பத்து. இந்த மாதிரி பத்து. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வ சங்ஷோபிணி முத்ரா அப்படின்னா மனசை ஹையர் லெவலுக்கு அவேக்கன் பண்ணுறது.
அது என்ன மெத்தட் நமக்கு சூட்டபுளோ அது தியானமாகலாம், இல்லை மந்திரமாகலாம், ஸ்தோத்திரமாகலாம், எது வேணால் ஆகலாம். அது மாதிரி சர்வ சம்க்ஷோபிணி முத்ரா, அவேக்கனிங் அந்த மைண்ட் அப்படிங்கிறா, டு ஹையர் லெவல். நமக்கு உலகத்தில் உள்ள விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கு, நீ அதுக்கு மேலே ஒன்று இருக்க, தேவித்யை வேதி தேவி ஹையர் வேல்யூ இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு சர்வ சம்க்ஷோபிணி முத்ரா. சர்வ வித்யாபிணி முத்ரா, மாயையை அகற்றுறதுக்கு அதுதான் வழி. வித்ராவிணி, வித்ராவின்னா ஓட ஓட வைக்கிறதுன்னு அர்த்தம், விரட்டுறதுன்னு அர்த்தம். மாயையை விரட்டுறதுக்கு உண்டான முத்ரா. சர்வ ஆகர்ஷணி முத்ரா, எல்லா எனர்ஜியும் நமக்கு வந்து நமக்கு சக்தி கொடுத்து நம்ம காரியங்களை செய்கிறதுக்கு என்ன காரியம், விசாரணைங்கிற மாட்டிருக்கு, தெரியறதுக்கு உண்டான முத்ரா. சர்வ வசங்கரி அப்படின்னா இருக்கக்கூடிய நாலு பக்கம் என்ன இருக்கோ அதெல்லாம் கண்ட்ரோலில் கொண்டுறதுக்கு உண்டான சாமர்த்தியம் சர்வ வசங்கரி. சர்வோன்மாதினி அப்படின்னாக்கா இவர் போடும்போது என்ன சொல்கிறான்னா, உலகம் பூரா ஒன்றை மாதிரி இருக்கக்கூடிய இந்த கான்ஷியஸ் வரதான், அது வரதான் சர்வோன்மாதினி. சர்வ மகாங்குஷா, என்னெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கோ, எதெல்லாம் வரக்கூடாதோ அதெல்லாம் வரதோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு அங்குஷம் அப்படின்னா யானையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போடுறானே அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர் அங்குஷம்னு பேர். அப்போது சர்வ மகாங்குஷா. சர்வ கேசரி, இது அந்த காலத்தில் நடந்திருக்கு, ஒருவேளை இன்னும் பிற்காலத்தில் நடந்தாலும் நடக்கும், இப்போ சொன்னால் நம்ப மாட்டான். ஆகாச கமனம்ங்கிறான். யோக சக்தியினால் அவளுக்கு பறக்கிறதுக்கு நான் சக்தி உண்டா. பகவத் பாதாலே நீங்கள் பாருங்க, அவள் லைஃப்பில் முப்பத்தி ரெண்டு வயசாக இருந்திருக்கார் அவர். அவர் எட்டு வயசு குழந்தை பருவம், எட்டு வயசு ஸ்டூடெண்ட்டு, எட்டு வயசு டீச்சிங், எட்டு வயசு India பூரா சுற்றியிருக்கார். எப்படி இது போக முடியும்? இந்த இடத்துக்கு போகாத இடம் கிடையாது. நாலு மடங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணது மாத்திரமில்லை, எத்தனையோ இடங்கள் போய் வாக்குவாதம் பண்ணி இத்தனை இடம் போய் பரப்பியிருக்கார் அத்வைத வேதாந்தம். எப்படி முடியும்? அன்றைக்கி என்ன டிரான்ஸ்போர்ட் இருந்தது? அன்றைக்கி வண்டியா ரயிலா பஸ்ஸா ஒன்றுமே கிடையாது அவர் காலத்தில். எப்படி பண்ணார்? அதுக்கு தான் அது அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு வந்தால் சரி, சர்வகேசரி அப்படி ஒரு முத்திரை. அடுத்தது சர்வ பீஜம். சிவசக்திக்கு என்ன சம்பந்தமோ அது. சக்தி இல்லாட்டா சிவன் கிடையாது. சிவனுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு சக்தி. சிவசக்தியா யுக்தோ இது பவதி சக்த பிரபவித்தும் ந ஜெய தெய்வம் தேவஹா பவதி குசல ஸ்பந்திதுமபி. யார் சொல்கிறாரு? பகவத்பாதால சொல்கிறார், சிவனோட அவதாரம். சர்வ பீஜ, எல்லா கிரியேஷனுக்கும் காரணம். பீஜம்னாக்கா கீழேந்து வரக்கூடிய அந்த குரோத்துக்கு பீஜம்னு பேர். இது ஆரம்பமும் சர்வ பீஜம். சர்வ திரிகண்ட, அதனால எல்லாத்தையும் சேர்த்தி இந்த ஒன்பதையும் சேர்த்துறது திரிகண்டம். அப்போ இது மாதிரி தசமுத்ரா, இது அந்தந்த முத்திரை யாருக்கு முடியுமோ குரு அனுகிரகத்தினால உபதேசத்தினால எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அதுக்குண்டான பலங்கள்.
அது அப்படி ஈஸியாக பலன் வருமானு தான் சொல்ல முடியாது. அது அனுகிரகம் வேணும், அபியாசம் வேணும். எல்லாமே அபியாசம்தான். அபியாசனது கௌந்தேயா வைராகியம் கிஹ்யதை. அப்போ தசமுத்ரா, அப்போ தசமுத்ரா சமாராத்யா, இந்த தசமுத்ரினால் ஆராதனை பண்ணக்கூடியவள் சமாராத்யா, சம்யக் ஆசமந்தாத் ஆராத்யா. திரிபுரா உலகம் பதினாலுன்னு சொல்கிறோம், ஆனால் மூணாக பிரித்து விட்றான். ஸோ ஒரு ஏழுக்கு மேலே ஆறு கீழே நடுவில் ஒன்று மூணு, அது திரைலோக்கியம்னு சொல்லுவாள், பதினாலு லோகம்னு சொல்கிறது உண்டு. அப்போ இது மூணுக்கும் திரிபுரா ஸ்ரீவசங்கரி, எல்லாத்துக்கும் ஸ்ரீ, அதாவது ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கக்கூடியவள். ஞானமுத்ரா ஞானகம்யா ஞான ஞேய சுரூபிணி, அவளே தான் ஞானம், அவளே தான் ஞானத்தை அடையிறதுக்கு உண்டான வழியும் பண்ணுறவள். ஞேயம் ஞானம், அந்த மாதிரி சுரூபத்தை உள்ளவள். அபியாசா அதிசய ஜாதா ஷட்வாதீத ரூபிணி அவ்யாஜ கருணாமூர்த்தி அஜான துவாந்த தீபிகா. அஜான துவாந்த தீபிகா, அஜான துவாந்த தீபிகா, அஜானத்தை இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு விளக்கு அப்படின்னு அர்த்தம். என்னத்தினால அஜ்ஞானத்தை ரிமூவ் பண்ணுறோம்? இதுன்னு திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. ஞானம் சொத சித்தம். எந்த ஒரு ஜீவிக்கும் ஞானம் இருக்குதான் இருக்குது. ஆனால் ஞானம் தெரியாததுக்கு காரணம் மாயையோ அவித்தியோ ஏதோ மறைச்சுன்னு இருக்குது. அப்போ அந்த அஜ்ஞானம் எப்படி போகிறதோ அதனால் ஞானம் தானே இருக்குது, அது பிரகாசிக்கிறது. அதனால் அஜ்ஞான துவாந்த அஜ்ஞானத்தை இல்லாத பண்ணக்கூடிய தீபிகா, அப்படி இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. விளக்குன்னா என்ன? ஒரு சோபை, இல்லை ஒரு வந்து ஒரு ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஒரு விளக்குன்னு அர்த்தம் இல்லை, பிரகாசம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சில இடங்கள்லாம் வந்து அந்த மீனிங் வேர்டுக்கு மீனிங் எடுத்தால் சரியாக வராது. அதனோட பாவார்த்தம் என்ன தெரிஞ்சால் தான் அது புரியும். இல்லைன்னா விளக்குன்னா விளக்கு கொண்டு வச்சா போருமா, அஜ்ஞானம் போயிடுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படி இல்லை அர்த்தம். அதனோட பிரயோஜனம் என்ன அப்படின்னு சொல்லுவோம். ரெஜ்ஜு சர்ப்ப நியாயம் ஒன்று சொல்கிறான். ரெஜ்ஜுவை பார்த்து சர்ப்பம் நினச்சுன்னு சொல்கிறான். எப்போ அவனுக்கு தெரியறது ரெஜ்ஜுன்னு? யாராவது விளக்க காட்டும்போது தெரியுது. அந்த அஜ்ஞானம் இருக்கே சர்ப்பங்கிறது, அது எப்போ நிவர்த்தி ஆகுதுன்னு கேட்டால் விளக்குனால. அது மாதிரி இது அதே மாதிரி தான் ஒரு கிழிஞ்சலை பார்த்து வெள்ளின்னு நினச்சுன்னு விட்றான். சுக்த ரஜத நியாயம் அது பார்த்து விட்றான். அது நேராக பார்க்கும்போது தெரியலை, அப்புறம் பார்க்கும்போது தான் இவன் சாமர்த்தியமாக ஆத்தங்களை போய் குடிச்சிட்டு வரும்போது அடியே நான் உன்னை கொண்டு வந்திருக்கேன் அவனுக்குன்னு காட்டுவான். என்ன கொண்டு வந்திருக்கேன்? வெள்ளி பாரு, அவங்க சமத்தை தான் தெரியுமே அது கிழிஞ்சல் போல.
சரியாக பார்க்காட்டா அப்படி தான் இருக்கும். அது மாதிரி ஊடுருவி பார்த்து அதை பற்றி என்னதுன்னு பார்த்தா தான் விஷயம் தெரியும். அது மாதிரி தான் இதெல்லாம் நேராக பார்த்தா ஒரு அளவுக்கு ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இருக்கும், அது உண்மைன்னு சொல்ல முடியாது. அது எல்லாம் சொல்லிக் கொடுக்குறவள் இந்த நியாயங்கள்லாம் யூஸ் பண்ணுற அதுக்கு. அதனால தான் அஜ்ஞான துவாந்தம் எப்படி அஜ்ஞானம் போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறார். ஒன்று வந்து ரெஜு சர்ப்ப நியாயம் வந்து கொடுக்குறார். ஒன்று இந்த கிளிஞ்சல் வெளின்னு நினைக்கிறானே அது. இது ரெண்டும் அஜ்ஞானம். அது அஜ்ஞானம் போயிட்டா அதில் எது வந்து அடிஸ்தானமாக இருக்கிற வஸ்துவோ அது என்னன்னு புரிஞ்சுவிடும். அது புரிஞ்சுவிட்டா பிரம்மம்னு புரிஞ்சுவிடும். பிரம்மம்னு புரிஞ்சால் பிரம்மத்துக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் இல்லைன்னு புரிஞ்சுவிடும். அப்படி வரணும் அப்படிங்கிறார். ஸ்ரீ சிவா சிவ சக்தியைக்கிய ரூபிணி லலிதாம்பிகா. சிவா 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 அப்படின்னா அது ஸ்திரீலிங்கம், சிவா அப்படின்னா புல்லிங்கம். அப்போ சிவா சிவ சக்தி ஐக்கிய ஸ்வரூபிணி. சிவசக்தியா யுக்தோ இது ஒரு சக்த பருவம், அதுதான் அதுக்கு டெக்ஸ்ட்டு. சிவனுக்கு வந்து எப்போ ஆக்டிவிட்டிக்கு பவர் வருதுன்னு கேட்டால் சக்தி கூட இருந்தால் தான் வருது. நம்மளே பேசும்போது சொல்லுவோம், சிவனேன்னு உட்காந்துரு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிவிடுவோம் சாதாரண பேசும்போது. ஆனால் சாதாரண வார்த்தை இல்லை, அது அது தத்துவம். சும்மா உட்கார முடியுமா? அப்போ தான் மனசில் வேண்டாத திங்ஸ் எல்லாம் வரும். ஆக்டிவாக இருக்கிறது வராது. இப்போ ஏதாவது ஒரு தியானம் பண்ண உட்காந்தா அப்போ தான் கரடி பிலி எல்லாம் வேண்டாதெல்லாம் வரும். அது சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். சும்மா இருக்கிறது சொல்லி விட்றோம், இது மாதிரி இருக்காது. அப்போது சிவன் கூட இருக்கிறது எதனால எப்படி இருக்கிறது? சக்தியினால் இருக்கார். சிவசக்தியாக இருக்கார். சௌந்தர்யலகரி அதுதான். அதில் காளிதாசன் சொல்லும்போது சொல்லுவேன் ரகுவம்சத்தில், எப்படி ரெண்டும் சேர்ந்து இருக்குது, வித்தியாசம் இல்லாமல் இருக்குது. வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. பார்வதி பரமேஸ்வரர் ரெண்டு பேர் இருக்காளே, அவள் ஒரேடியாக இருக்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டால் அபேதம். எப்படி அர்த்தம் வாக்கு அது ரெண்டும் எப்படி அது மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் பின்னால் வந்துவிடும். இந்த வார்த்தைக்கும் அந்த அர்த்தத்துக்கும் எப்படி பிரிக்க முடியாத ஒரு சம்பந்தம் இருக்கோ அதே மாதிரி ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். அதுதான் இங்கே இங்கே சொல்லும்போது என்ன சொல்கிறார்? சிவா சிவ சக்தி ஐக்கிய ரூபிணி. சிவா சிவன் அது ரெண்டும் ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அப்படி இந்த ரூபத்தை உள்ளவள் அப்படிங்கிற. இல்லை பக்தி மார்க்கம் தான் சொல்கிறார் பூரா. என்ன காரணம்னாக்கா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு பக்தி தான் ஈஸி. ஒன்றாவது பக்தி பண்ணுறது ஈஸி, ரெண்டாவது பலன் அதே தான்.
ஞான மார்க்கத்தில் போகிறது கஷ்டம், அவளுக்கும் அதே தான் பலம். இப்போ நமக்கு ஒரே மாதிரி பலன் கொடுத்தா எந்த மெத்தேடு நம்ம பண்ணுவோம்? எது ஈஸியோ அதை பண்ணுவோம். ரொம்ப பேர் அப்படி தான் பண்ணுவாள், பெரும்பாலும் மெஜாரிட்டி. யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் கடினமான வழியானா பரவாயில்லன்னு பண்ணுறோம்னு இருப்பாள். அப்போது சாதாரண ஒரு சாமானியனுக்கு எது சௌரியம்? பக்தி. அதனால தான் அந்த ஸ்தோத்திரங்கள் எல்லாம் பக்தி பிரதானமாக கொடுத்துருக்கா. ஞானத்தை தான் சொல்லணும். ஆக்சுவலாக அத்வைதம் படி பேசினா ஞானத்தை தான் சொல்லணும். ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு முடியறதில்லை. அப்போ எது உங்களுக்கு பலப்பிரதமாக இருக்கோ பக்தி, அதை கொடுத்துட்டாரு. நான் காளிதாசன் சொல்லும்போது அப்படி சொல்கிறேன், பக்தி மார்க்கம். எங்கள் ப்ரொஃபஸர் டாக்டர் வீணாதன் இருந்தார், அவர் சொல்லுவார், இந்த மாதிரி இந்த அத்வைதமெல்லாம் லாய்க்கில்லை. அவர் அத்வைதத்தில் எக்ஸ்பர்ட்டு, இந்த அத்வைதமெல்லாம் லாய்க்கில்லைடான்னார். என்ன சார் நீங்கள் அத்வைதத்தில் மாஸ்டராக இருக்கு, ஞானம் வேணும் சொல்கிறானே, அது எங்கே வந்து சேரப்போகுது நமக்கு? அதுக்கு விசிஷ்டாதிகளும் தேவையில்லை, துவைதிகளும் தேவையில்லை, இந்த அத்வைதி லாய்க்கில்லைன்னு வருவார். அவரே அத்வைதத்தில் எக்ஸ்பர்ட்டு. என்னத்தினால காரணம்? எது ஈஸியான மெத்தட் உங்களுக்கு பலத்துக்கு? ஒரே பலம் தானே பக்தி மார்க்கம். அதனால் எல்லாமே அதுக்கு தான் வச்சுருக்கா. முடிஞ்சால் ஞானத்துக்கு போகலாம், முடியலைன்னா பக்தியிலே இருந்தால் கூட ஒன்றும் குறைபாடு கிடையாது, அதுக்குண்டான பலன் உண்டு அப்படின்னா. அப்போது ரொம்ப பேருக்கு முடியாது. கலியில் எஸ்பெஷலி சௌகரியங்கள்லாம் போகாது, அதுக்குண்டான நமக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோ சரௌண்டிங்ஸோ இல்லை இல்லை. அதனால் கலவு கல்மஷ சித்தானாம் பாபத்ரவியோபஜீவினாம் விதி கிரியா விஹீனானாம் கதிஹி கோவிந்த கீர்த்தனம். என்னெல்லாம் இங்கே முடியும் கேட்டால் ஒன்று தான் முடியும், கோவிந்த கீர்த்தனம். என்ன காரணம்? கலவு கலிகாலத்தில் கல்மஷ சித்தானாம், மனசில் எப்பவுமே டவுட்டு தான், இது பண்ணால் கிடைக்குமா அது பண்ணால் கிடைக்குமா, நமக்கு ஒரு ஃபிக்ஸடாக இதுதான் கிடையாது, ஏதாவது சந்தேகம்தான். கலவு கல்மஷ சித்தானாம் ஆபத்ரவிய உபஜீவினாம், சம்பாத்தியமெல்லாம் நியாயமாக பண்ண மாட்டான், அன்றைக்கே சொல்லிட்டா அதெல்லாம் அநியாயமாக தான் சம்பாதிப்பான். விதி கிரியா விஹீனானாம், இந்த வேதம் இருக்கே பெரிய சமுத்திரம், ரெண்டே ரெண்டு வார்த்தையில் அடக்கி விடலாம். வேதம் எத்தனை இருக்குது? அனந்தாவை வேதா. நமக்கு கிடச்சிருக்கிறதே ரொம்ப குறைச்சல், இன்னும் நிறைய இருக்குது. அது யாராவது ரிஷிகள் வந்து அவள் தியானத்தில் இருந்துட்டு அதுலேருந்து எடுத்து கொடுத்தா உண்டு. வெளியில் இருக்குது ஸ்ருதின்னு பேர், அங்கேயே இருந்துட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு வேர்டு தான், விதி ஒன்று, நிஷேதம். அதாவது நம்ம எது செய்யணுமோ அதை செய்யணும், எது செய்யக்கூடாதோ செய்யக்கூடாது. இது ரெண்டு தான் வேதத்தோட சம்மரியே. ஆ ரெண்டும் தெரியல நமக்கு. விதி கிரியா விஹீனானாம் அதுவும் தெரியலை. அப்போ என்னதான் கதி? கோவிந்த கீர்த்தனம். கோவிந்தன் கோவிந்தன் காம் வததி தஸ்மாத் கோவிந்தா. மாட்டுக்காரன்னு சொல்கிறோம், ஞானம் இல்லாதவனெல்லாம் மாடுக்கு ஈக்குவல் தான். அதனால் சாதாரண மனுஷனும் மாடுக்கு ஈக்குவல் தான். ஆனால் ஒரு தோஷம் என்னென்னா, அதாவது பால் கொடுக்குறதையும் உதிரம் பண்ணியிருக்கான், அதுதான் வித்தியாசம். இப்போ மாடு இருந்ததுன்னா கூட அந்த குவாலிஃபிகேஷன் கூட கிடையாது அவனுக்கு. ஏன்னா நல்லது பண்ணுறது இல்லை, அது பண்ணுற தப்புகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் என்ன ஒரே வழின்னு கேட்டால் பக்தி தான் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறார்.